அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த நமஸ்காரங்கள். தெய்வ புலவராம் திருவள்ளுவருடைய பொருட்பாலிலே அரசியல் என்ற ஒரு தொகுதியிலே நாம் இன்று 50வது அதிகாரமாகிய இடன் அறிதல் என்பதை ருசிக்க இருக்கிறோம். அரசியல் என்பதனால் இடம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும்? அந்த காலத்தில் மன்னர்கள் அடிக்கடி போருக்கு போவார்கள். ஆகவே போர் அல்லது பகைவரிடம் எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செய்தால் அந்த காரியம் வெற்றி பெறும், இது அரசருக்கு. குடும்பத் தலைவனாக இருந்தோன்னா, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், அரச தலைவன், நாட்டுக்கு தலைவன் அரசன், குடும்பத்துக்கு தலைவன் குடும்பத் தலைவன். குடும்பத் தலைவன் எந்த இடம் அறிந்து எப்படி பேச வேண்டும், அதுவும் முக்கியம். அதுக்கு தான் இடனறிதல்னு வள்ளுவர் சொல்கிறார். தொடங்கற்க எவ்வினையும் எண்ணற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. பகைவரை முற்றுவதற்கு தகுதியான இடத்தை கண்டபின் அல்லாமல் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். அவர் வலிமையை இகழாமலும் இருக்க வேண்டாம். அதாவது பகைவனுடைய வலிமையை நம்ம பெருசாக நினச்சிட்டு இருந்தோன்னா எந்த காரியமும் செய்ய முடியாது. அதனால் பகைவனுடைய வலிமையை துச்சமாக நினைத்து கொண்டு இடத்தை தேர்ந்தெடுத்து சரியான இடத்திலே அந்த பகைவனை சந்திக்க வேண்டும். முரண் சேர்ந்த மொய்பினர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவு தரும். மாறுகொள்ள வல்லவரான வலிமையாயிருக்கும் அரணை சேர்ந்திருத்தலினால் உண்டாகும் வெற்றியானது பல வகை பயன்களையும் தரும். அரண்கிறது பாதுகாப்பு.
எவ்வளவு பெரிய வலிமை படைத்தவராக இருந்தாலும் பாதுகாப்பான அரணுக்குள்ளே இருக்கணுங்கிறது சொல்கிறார். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். தகுந்த இடத்தை அறிந்து கொண்டு பகைவர்களோடு போராடுதலை சிறப்பாக செய்தால் அவருக்கு எதிர்க்க ஆற்றாதவரும் போரிட்டு அவரை அழிப்பர். அது இடம் அறிந்து போர் செய்யணுங்கிறது சொல்கிறார். எண்ணியர் எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செய்யின். தகுதியான இடத்தை ஆராய்ந்து பற்றி கொண்டவர்கள் போரையும் நெருங்கி செய்தார்களானால் அவரை வெல்ல எண்ணியவர் அவர் எண்ணம் இழப்பார்கள். அடுத்ததுதான் ஒரு அருமையான உதாரணம். நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை பிற. ஆழமான நீரினுள் மற்றைய உயிர்களை முதலை வெற்றி கொள்ளும். நீரை விட்டு வெளியே வந்தால் முதலையை மற்ற விலங்குகள் கொன்றுவிடும். அதாவது முதலை பலமான மிருகம். அதனுடைய பலமெல்லாம் எங்கன்னா தண்ணீருக்குள்ளே இருக்கும்போது முதலை பலமாக இருக்கும். அதே முதலை தரைக்கு வந்து விட்டால், அதாவது இடம் மாறிவிட்டால், அதனை சாதாரண உயிர், பலமில்லாத உயிர் கூட, பலமில்லாத ஒரு விலங்கினங்கள் கூட அதனை கொன்றுவிடும். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. நிலத்திலே ஓடுவதற்குரிய வலிய சக்கரங்களை கொண்ட தேர்கள் கடலில் ஓடாது. கடலில் ஓடும் கப்பல்களும் நிலத்தில் ஓடமாட்டான். அப்போ எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அந்த இடத்தில் இருந்தால் தான் அதற்கு சக்தி அதிகம். அதான் இதுதான் சொல்கிறார். வண்டி தரையிலே ஓடும்போது வண்டி மிக வேகமாக ஓடும். அதே வண்டி தண்ணீருக்குள்ளே போய்விட்டால் தண்ணீரில் அது முழுகிடும். அதேமாதிரி கப்பல் தண்ணீரிலே நன்றாக வேகமாக போகும். அது தரைக்கு வந்தால் அது கவிழ்ந்து விடும். இதுதான் அழகாக சொல்கிறார். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தார் செய்யின். செய்ய வேண்டியகளையெல்லாம் நன்றாக ஆராய்ந்து தகுதியான இடத்திலும் செய்வாரானால் அவருக்கு மன உறுதியை தவிர துணை எதுவும் வேண்டாம். இது அருமையான குறள். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழித்துவிடும். சிறு படையினை உடையவனும் தன் வலிமையை செலுத்தக்கூடிய இடத்தில் சேர்ந்திருந்தால் பெரும் படை உடையவனும் தன் முயற்சியில் தோல்வி காண்பான். அது படையை பற்றி இல்லை, சிறு படை உள்ளவனாக இருந்தால் கூட தன் வலிமையை செலுத்தக்கூடிய இடத்தில் சேர்ந்திருந்தால் பெரும் படை உடையவனும் தன் முயற்சியில் தோல்வி அடைவான். சரி. சிறை நலனும் சீரும் இலரென்னும் மாந்தர் உரை நிலத்து ஓட்டல் அரிது.
கடக்க முடியாத அரணும் மிகச் சிறப்புகளும் இல்லாதவரானாலும் அவர்கள் வாழும் நாட்டினுள் சென்று தாக்கி அவரை வெற்றி பெறுதல் அரிதாகும். அடக்க முடியாத அரணும் பிற சிறப்புகளும் இல்லாதவரானாலும் அவர்கள் வாழும் நாட்டினுள் சென்று தாக்கி அவரை வெற்றி செய்வது அரிதாகும். அதாவது பெரிய படை இல்லை, அவனுக்கு சிறப்பு இல்லைன்னா கூட அவனுடைய இடத்துல போய் அவனை ஜெயிக்கணும்னு நினைத்தால் அது கஷ்டம். காலால் களிரினும் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு. போர்க்களத்தில் வேலேந்திய வீரரையும் கோத்து எடுத்த கொம்புடைய அஞ்சாத களிரையும் அதன் கால் ஆழ்கின்ற சேற்று நிலத்தில் சிறு நரிகள் கொன்றுவிடும். இதான் இடந்தறிதல்ங்கிறது. பெரிய யானை போர்க்களத்தில் மாவீரர்களையெல்லாம் புரட்டி போட்டணும், யாரையும் கொல்லக்கூடிய அந்த யானையானது சேற்றினில் மாட்டிக்கொண்டால் அதை சிறு நரி கூட கடித்து கொதறி கொன்றுவிடும். இது எல்லாமே அரசனுக்கு சொன்னதுதான். அது இடனறிந்து செயல்பட வேண்டும். இதுக்கு ராமாயணத்திலையும் காட்சி இருக்குது, மகாபாரதத்திலையும் காட்சி இருக்குது, பாகவதத்திலையும் காட்சி இருக்குது. ராமாயணத்தில் பார்ப்போம். ராமாயணத்தில் சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அந்த இடத்து வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லும்போது இலங்கையை சொல்லும்போது எப்படின்னு சொல்வார்கள்னா, இலங்கை என்பது ஒரு குளவி கூடு மாதிரி. குளவி என்ன பண்ணும்னா வெளியில் போய் மிருகங்களை வேட்டையாடி விட்டு அது போய் அழகாக கூட்டுக்குள்ளே ஒழுங்கிடும். அதை யாரும் அந்த கூட்டுக்குள்ளே நுழைய முடியாது, அதை மற்ற யாருமே அதை போய் தாக்க முடியாது. இலங்கை மாநகர் ஒரு குளவி கூடு மாதிரின்னு சொல்லுவார். இப்போ தென் திசையை நோக்கி எடுத்துக்கொண்டு போயிட்டான்னு ஜடாயு கையை காட்டிட்டார். ஆனால் அங்கே போகணும், அந்த இடம் எப்படிப்பட்டது என்பதை அறிய வேண்டும். போய் எல்லா வரிசையாக தென் திசையில் நெருங்கி கொண்டு வானரப்படையெல்லாம் போகிறது. அங்கே பார்த்தா அந்த பக்கம் கடல், அந்த கடலை தாண்டி போகணும். இந்த கடலை தாண்டி செல்வதற்கு ஆஞ்சநேயர் போகிறார். ஆஞ்சநேயர்கிட்ட போகும்போது ராமன் தன்னுடைய நம்பிக்கையினால் சீதையை பற்றிய அங்க அடையாளங்கள்லாம் சொல்லி, ஏன்னா எல்லா இடத்துலையும் தேடியாச்சு, அங்கே இல்லை, ஒரே ஒரு இடம் பார்க்க வேண்டிய இடம் இதுதான். எல்லா இடத்துக்கும் போன தூதுவர்கள்லாம் எல்லா பக்கமும் போயிட்டு அங்கே இல்லைன்னு வந்துட்டாங்க. தென் திசை தான் ஏற்கனவே ஜடாயு காட்டின இடம். ஆனால் அதனுடைய எல்லை அவர் தரையில் நடந்து போன இடம் போய் கடைசியில் தென் திசையில் போய் பார்க்கும்போது கடலுக்கு அந்த பக்கம் தான் இருக்கார், கடலோடு முடிய வருகிறது. இந்த கடலை தாண்டி போகணும்னா நிச்சயமாக போர் புரியணும்னா கடலை தாண்டி போய் போர் புரியணும். அங்கே அந்த இடத்துல கடலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இடத்துல ராவணனுக்கு பலம் அதிகம்.
ஆகவே அதை அந்த இடத்தினுடைய தன்மையை அறிவதற்காக யார் போகலான்னா ஆஞ்சநேயர் முடிவு பண்ணுறார். ஆஞ்சநேயர் போகிறார், தெரிஞ்சது தான். கடலை தாண்டி போகிறார். போயிட்டு வந்த உடனே அந்த கடலை இவர் இப்போ ஆஞ்சநேயருடைய வரவுக்கு காத்திருக்கிறார்கள். ராமன் தக்க துயரத்தோடு இருக்கான். ஏன்னா ஆஞ்சநேயர் சொல்லக்கூடிய செய்தியில் தான், ஏன்னா கடைசி வாய்ப்பு ஆஞ்சநேயர்கிட்ட தான் இருக்குது. அவர் போயிட்டு வந்து நான் பார்த்து விட்டேன், சீதை நல்லா இருக்கா அப்படிங்கிறத சொல்லணும். அதே இடத்துல அந்த இடத்தினுடைய போயிட்டு வந்த தூதுவனா போனதுனால அந்த இடத்தினுடைய தன்மையும் சொல்லணும். அவர் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கா, அந்த நாடு எப்படிப்பட்டது, போயிட்டு வந்த காரியம். ஏன்னா இவர் வந்து போனது வந்து சீதையும் சொல்லணும், சீதையும் கண்டுபிடிக்கணும், தூதனாகவும் போகிறார். சமாதானம் பண்ணி கூட கூப்பிட்டு வந்துடலாம். தூதனுக்கு போர் முக்கியம் இல்லை, சமாதானம் தான் முக்கியம். சமாதானம் பண்ணி ராவனுக்கு புத்தி சொல்லியும் கூப்பிட்டு வரலாம். என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறாங்க ஆஞ்சநேயர் நாளே வரியில சொல்வார். அதனால தான் அவர் சொல்லின் செல்வர். விற்பெரும் தடந்தோள் வீர, வில்லை பொருந்திய வீரமான தடமான தடந்தோள்களை கொண்ட வீரா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு போர் தான் முடிவாகிவிட்டது, சமாதானமாக நடக்காது. விற்பெரும் தடந்தோள் வீர. அடுத்தது வீங்கு நீர் இலங்கை வெற்பில், சுற்றி மலையும் தண்ணீரும் உள்ள மலையும் சார்ந்த வீங்கு நீர் இலங்கை வெற்பில், மலைகளுக்கு நடுவே, அந்த பக்கம் மலை இருக்குது, கடலுக்கு அந்த பக்கம் மலை, மலையை தாண்டி தான் உள்ளே போகிறார். வெற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில். அப்புறம் நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். ஒரு தவம் புரியக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்க்கலனர். ஆனால் தவம் புரிகிறா சீதை, அவள் இருக்கிறது கடுமையான தவ கோலத்தில் இருக்கா. ஆனால் அவளை பார்த்தால் ஒரு பெண்ணாக தெரியவில்லை. நற்பெருந்தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். அப்புறம் இப்பெரு பெரும்பென்றும் இரும்புறை என்பதென்றும் கற்பெனும் பெயரதொன்றும் கலிநரம் பொழியை கண்டேன். அவளுடைய முகத்தில் சோகம் இருக்குது. அவளை பார்த்ததுனால எனக்கு என்ன இப்பிறப்பு என்பதொன்றும், இந்த பிறவியினுடைய பலனை நான் அடைஞ்சிட்டேன். இரும்பொறை என்பதொன்றும், அந்த திடமான உள்ளத்தை கொண்டவளா அவளுடைய முகத்தை பார்க்கும்போது கற்பு என்னும் பெயரதொன்றும். கற்புங்கிறதுக்கு என்ன இலக்கணம்னு கேட்டால் அவளுடைய முக கலையில் இந்த கற்பு என்னும் பெயர் தோன்றும். அவ முகத்தில் அப்படின்னு களிநடம் புரிய கண்டேனர். அது வந்து கற்பை வந்து அவளுடைய முகத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடினது மாதிரி இருந்ததான். ஆனால் இருக்கக்கூடிய கோலம் தவக்கோலம், இருக்கக்கூடிய நிலைமை சோகமான நிலைமை. அந்த நிலைமையிலும் அவள் அப்படி இருந்தாள். இப்போ இந்த இடநறிதல்ங்கிறதுல பாருங்க, அவர் 5 வகையான குறிப்புகளை சொல்றார். ஒன்று, இலங்கையுடைய இருப்பிடம், அதனுடைய ஸ்கெட்ச் அது எப்படி இருக்குன்னு. அடுத்தது அவர் போன காரியத்தினுடைய வெற்றி தோல்வி. அதனால தான் போர் தான் வழிங்கிறத ஒரே முத வார்த்தையிலே சொல்லுகிறார். சமாதானத்துக்கு இலங்கை வேந்தன் ஒத்து வர மாட்டான், போர் புரிந்து தான் போகணும். ரெண்டாவது. அடுத்தது, சரி இடத்த பற்றி சொல்லியாச்சு, அங்கே இருக்கக்கூடிய அரசனை சொல்லியாச்சு, சீதையை பார்த்தியா? பார்த்தேங்கிறதுக்கு சொல்றார். மூணாவது, பார்த்தேன்னா எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறாள்? கவலைப்படாமல் நம்ம கணவர் வந்து காப்பாற்றிடுவாருங்கிற கவலை இல்லாமல் இருக்காளா? இல்லை, சோகமான நிலையில் இருக்கா. ஆனால் அவளுடைய கற்பு என்பது இன்னும் திண்ணமாக இருக்கு. அதை சொல்ற. எம்பெரும் தெய்வம் ஐயாம்பார் ஒரு இடத்துல. நீ தெய்வம், உன்னை நான் தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன், ஆனால் அவள் பெரும் தெய்வம் பார் சொல்லிட்டு அந்த அந்த திசையை நோக்கி வணங்குவார்னு காட்டுவார் கம்பன். இப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்தினுடைய இடத்தை அறிந்து கொண்டு வருவதற்காக போன அனுமனானவன் அந்த இடத்தினுடைய 5 வகையான சூழ்நிலைகளை ஆராய்ந்து சொல்றார் ஒரே கவிதையில். இதுதான் ஆஞ்சநேயர் சொல்றது சிறப்பு. அதே அனுமன் அதை ஒரே பாடலிலே கொண்டு வந்து 5 வகையான நிலைகளை, அந்த இடத்தை பற்றிய நிலை, இடத்துல இருப்பவளுக்குரிய நிலை, அந்த இடத்துக்கு உரிமையாளனுடைய நிலை, எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பாடலில் கம்பன் அழகாக காட்டுகிறார். இது ராமாயணத்தில். அடுத்தது, எதையுமே ஒரு இடம் அறிந்து போரிட்டால், அதுதான் வள்ளுவர் பல பாடல்களில் சொல்றார், எந்த இடம் அறிந்து போரிடணும். மகாபாரதத்தில் ஒரு அருமையான காட்சி. அபிமன்யுவை தாக்கணும்னு நினைத்து விட்டார்கள். அன்னைக்கு சக்கர வியூகம் அமைச்சாச்சு. சக்கர வியூகம் அமைத்தால் சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு போகக்கூடிய திறமை 2 பேர், ஒருத்தருக்கு உண்டு, அவர் அர்ஜுனன் ஒருத்தன் தான். அந்த சக்கர வியூகத்தின போர் வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே போயிட்டு வெற்றிகரமாக போரிட்டு விட்டு அந்த சக்கர வியூகத்தை விட்டு வெளியே வரக்கூடிய ஆற்றல் அர்ஜுனனுக்கு தான் உண்டு. ஆனால் அபிமன்யுவுக்கு சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே போக முடியும், ஆனால் அதிலிருந்து வெளியே வர தெரியாது. அப்பொழுது அர்ஜுனனை அப்புறப்படுத்தி விட்டால் சக்கரவியூகம் அன்றைய தினம் சக்கரவியூக போரில் அமைத்திருக்கிறார்கள். அர்ஜுனனை தனியாக வேற படை வீரர்களை வைத்து கொண்டு சமபஞ்சகர்கள்ங்கிற அழைத்து கொண்டு அவர் அர்ஜுனனை அப்புறப்படுத்தியாச்சு. அவர் வேறு இடத்துல சண்டை போட்டுட்ருக்கான். இங்கே சக்கரவியூகம் வந்து கடுமையான சக்கரவியூகம் அமைத்து கொண்டு உள்ளே யாரும் வர முடியாத, எதிரிகள் வர முடியாத அளவுக்கு அமைத்து கொண்டு துரோணர் சக்கரவியூகத்தை அமைத்து கொண்டு சண்டை போட்டுட்ருக்கார். பாண்டவர்கள் பக்கம் பலத்த சேதம் ஏற்படுகிறது. அப்பொழுது தர்மபுத்திரர் கலங்குகிறார். கிருஷ்ணனும் அர்ஜுனனும், கிருஷ்ணன் தேரோட்ட அர்ஜுனன் வந்து அந்த போர்க்களத்திலேருந்து தள்ளி போயாச்சு இந்த சமபஞ்சகர்களோடு சண்டை போடுறதுக்கு. இந்த நேரத்தில் அபிமன்யுவானவன் இந்த சக்கர வியூகத்தை உடைத்து விட்டால் கௌரவர்களுடைய படை சிதறிவிடும். ஆகவே நீங்கள் எனக்கு துணைக்கு வாருங்கள், வந்தால் நான் சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே போய் கௌரவ படையை சிதறடித்து விட்டால் நாம் தப்பிக்கலாம்னு சொல்லி எண்ணம். ஆகவே தான் இந்த இடநறிதல்ங்கிறது. அந்த இடத்தினுடைய தன்மையை அபிமன்யு அறியாததனால் தனக்கு இடத்தை, அந்த சக்கர வியூகத்தை உடைக்கக்கூடிய திறன் இருக்கு. ஆனால் உள்ளே போயிட்டா வெளியே அந்த சக்கர வியூகத்தை எப்படி உடைத்து கொண்டு உள்ளே போனாரோ அதே மாதிரி சக்கர வியூகம் மூடிவிட்டால் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தெரியாது. அது அர்ஜுனனுக்கு தான் அந்த ஆற்றல். இப்போ உள்ளே போய் சக்கர வியூகத்தில் உடைத்து கொண்டு சக்கர வியூகத்தை சிதறடித்து கொண்டு உள்ளே போயிட்டான். ஆனால் அவனை தொடர்ந்து வர வேண்டிய மற்ற படையினர் வருவதற்குள் துரோணர் சக்கர வியூகத்தை மூடிட்டார். அப்ப உள்ளே அபிமன்யு தனி ஒருவனாக உள்ள மாட்டிட்டான். அப்புறம் கதை தெரியும். பலத்த முறையில் எல்லார்ட்டையும் போரிடுறான். எல்லாரும் கூடி அபிமன்யுவை கொன்று விடுகிறார்கள். இதைத்தான் வள்ளுவர் அங்கே அழகாக சொல்றார். இடமறிந்து செயல்பட வேண்டும். இந்த இடம் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா? இப்போ அரசியலில் இப்போ பார்த்தா அதான் மாதிரி தான். ஒரு இடத்துல ஒரு ஒரு இப்போ நம்முடைய ஜனநாயகத்தில் பார்த்தா ஒரு இடத்துல போட்டியிடுறோம், ஜெயிக்கணும்னு நினச்சா இந்த இடம் நமக்கு தகுதியான இடமா தேர்தலை வச்சுக்குவோம். இப்போ காலத்துக்கும் அது பொருந்தும் இடநறிதல்ங்கிறது. இந்த இடத்துல நின்றால் நமக்கு வெற்றி கிடைக்குமா? இந்த இடத்துல மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்களா? இந்த மக்களுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது இடநறிதல். அதுக்கும் இது பொருந்தும்.
அடுத்து பாகவதத்தில் ஒரு அருமையான இடம், அதைத்தான் வள்ளுவர் அழகாக சொல்வார் இங்கே. யானை சேற்றுக்குள்ள மாட்டிக்கொண்டால் யானையை ஒரு நரி கூட கடித்து குதறி கொன்றுவிடும். அதையே திருப்பி சொல்றார் இன்னொரு கவிதையில், இன்னொரு பாடலில், திருக்குறட்பால. முதலை நீருக்குள் இருக்கும்போது அதுக்கு நெடும்புணலில் வெல்லும். தண்ணீருக்குள்ளே இருந்தால் முதலையை எப்படிப்பட்ட பலமான மிருகமாக இருந்தாலும் அதை ஜெயித்து விடும். அதே முதலை தரைக்கு வந்து விட்டால் ஒரு சாதாரணமான, உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு நாய் கூட அதை கடித்து குதறி கொன்றுவிடும். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு அருமையான காட்சி. கஜேந்திரன் ஒரு யானை, அது பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ண போனது. புஷ்பம் எடுப்பதற்காக தாமரை குளத்துக்குள்ளே இறங்குறது. தாமரை குளத்தை நடுவில், குளத்துக்கு நடுவில் தாமரை இருக்குது. ஏன்னா தாமரை வந்து கரையில் இருக்காது, ஓரளவு இதில் இருக்கும், கொஞ்சம் நடு குளத்தில் தான் இருக்கும். இது நடு குளத்தினுடைய நடுவில் போய் இந்த தாமரையை பருங்கும்போது அங்கே காத்து கொண்டிருந்த முதலை யானையுடைய கால்களை பற்றி விடு கவ்விடுது. தெரியும் கதை. பல நாட்கள் யானை அதை தரைக்கு இழுக்கிறது அந்த முதலையை. மற்ற மூன்று கால்களால் தரைக்கு கரைக்கு வந்து விட்டால் ஏதாவது ஒரு கால்னால சுலபமாக முதலையை மிதித்து கொண்டுடும். ஆனால் முதலை கரைக்கு வராமல் அதை தண்ணீருக்குள்ளே இழுக்குது. அந்த ஒரு காலை பிடித்த காலை விடாமல் அதை தண்ணீருக்குள்ளே இழுக்குது. ஏன்னா தண்ணீருக்குள்ளே முதலைக்கு பலம் ஜாஸ்தி, தரையில் யானைக்கு பலம் ஜாஸ்தி. இது பல நாட்கள் போர் நடக்குது தெரியும். பல நாட்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. கடைசியில் தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்த நிலையில் இனிமே நம்மால் கரைக்கு இழுக்க அந்த முதலை இழுக்க முடியாது. ஏன்னா ஒரே காலை பற்றி கொண்டு விடவே மாட்டேங்குது. அப்போ ஆதி மூலமேனு கத்துறது. உடனே பெருமாள் கருட வாகனமாக வந்து அதை முதலையை தன்னுடைய சக்கராயத்தினால் முதலையை கொன்று யானையை காப்பாற்றுகிறார். இந்த இடத்துல தெரியக்கூடிய விஷயம் என்னென்னா, ஸ்ரீமத் பாகவதத்தில் சரியான இடம் அறியாமல் நாம் காலை வைத்தால், அதுதான் தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஆழம் தெரிந்து காலை வை. ஒரு தண்ணியில் இறங்குறோம், அந்த இடத்துல ஆழமாக இருக்கான்னு இடம் தெரியணும். இந்த அடியனுக்கு அந்த அனுபவம் உண்டு.
என்ன சொன்னால் இந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கும். கங்கையில் வரிசையாக படித்துறைகள் இருக்கும், வரிசையாக படிகள் இருக்கும், தன்னை படித்துறையில் ஏறி இருக்கும். இறங்கும்போது நாம் ஒரு 10 படின்னு வச்சுக்கோம், அடுத்தடுத்தாப்புல படி இருக்கும்னு நினைத்து கொண்டு காலை வைத்தா படியே இருக்காது. ரொம்ப தள்ளி போய் ஒரு படி இருக்கும், பெரிய படியாக இருக்கும். அங்கே பார்த்தா ஆழம் நிறைய இருக்கும். அதனால தான் இங்கே சங்கிலி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த படிக்கட்டில் இருந்தால் கூட ஒரு அளவுக்கு மேலே அங்கே சங்கிலி கட்டி அதில் தான் குளிக்கணும்னு வைத்திருப்பார்கள். அந்த சங்கிலியை தாண்டி போயிட்டா படி வந்து தள்ளி தள்ளி இருக்கும். சாதாரண ஒரே மாதிரி படியாக இருக்காது, கொஞ்சம் பெரிய படியாக இருக்கும். நம்ம தெரியாமல் போயிட்டா ஆழத்தில் வழுக்கி உள்ளே போயிடுவோம். கங்கையில் ஒரு சிறப்பு என்னென்னா, கங்கை வந்து அதனுடைய வேகத்தில் உள்ளே இழுத்துட்டு போயிடும். அது நீச்சல் தெரிந்தவர்கள் கூட கங்கையில் கஷ்டப்படுவாங்க. அதுதான் இடம் அறிந்து நம்ம குளிக்கிறோம், நீச்சலே தெரிஞ்சால் கூட அந்தந்த இடத்துல இடம் அறிந்து செயல்பட வேண்டும். அது அரசனுக்கு போருக்கு இது பொருந்தும். அதே நேரத்தில் இல்லறத்தானுக்கு என்ன பொருந்தும்னா இடமறிந்து பேச வேண்டும். ஒரு சின்ன என்னை பற்றியே சொல்லிக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு தமிழில் இலக்கியத்திலேயோ இலக்கணத்திலேயோ ரொம்ப பரிச்சயம் கிடையாது. ஏதோ ஒரு சாதாரணமாக ஓரளவுக்கு தெரியும். படித்ததும் கொஞ்சம், கேட்டதை வைத்துக்கொண்டு என்னுடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். ஒரு பெரிய சபை, அறிஞர்கள் நிறைய சபை இருக்குது. அந்த சபையில் என்னை பேச கூப்பிட்டாங்கன்னு வைத்துக்கொள்வோம். அங்கே போய் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் பெருசாக பேசுகிறேன்னு பேசினேன்னா எனக்கு அங்கே தலைகுனிவு ஏற்படும். அப்போ அந்த இடத்துல பேசாமல் அந்த இடம் அறிந்து நாம் கேட்டுக்கிறணும் விஷயத்தை. இது எனக்கு நானே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தி கூட. நமக்கு தான் பேச தெரியுமே, மேடையில் பேச தெரியுமே, திருக்குறள் தெரியுமேன்னு எல்லா இடத்துலையும் அதை பேசிவிட முடியாது. அப்போ இடனறிந்து செயல்பட வேண்டும் என்பது அரசனுக்கு போருக்கு முக்கியம். ஒரு பேச்சாளனுக்கு அவன் பேசக்கூடிய சபையிலே எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று அதுவும் தெரியணும். ஒரு குடும்பத் தலைவனுக்கு எந்த இடத்திலே யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று இடனறிதல் என்பதிலே வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே.
ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோ ரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்தை செல்வர் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறோ ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.